தொடர்ச்சியா தமிழ்நாட்டினுடைய நலனை தமிழ்நாட்டு மக்களினுடைய வளர்ச்சியை தமிழ்நாட்டு மக்களினுடைய முன்னேற்றத்தை தமிழ்நாடு இன்றைக்கு கொடுத்திருக்கிற வளர்ச்சியினுடைய உச்சத்தை தடுத்து நிறுத்துவதற்கு காவி கும்பல் இன்றைக்கு ஒன்றிய அரசு என்கிற பெயரில் தொடர்ந்துதான் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறது மட்டுமல்ல அவருடைய இயக்கத்தின் பெயரில் இங்கே இயக்கம் இருக்கிற தகுதியற்ற தலைவர்கள் பேசுகிற வார்த்தையாக இருக்கட்டும் தலைவராக நான் ஏன் சொல்லுகிறேன் தகுதி தலைவர் என்று சொன்னால் தனக்கு எந்த தரவும் தெரியாது வாட்ஸ்அப்பில் வருகிற வாந்தி எடுப்பதை கொண்டு வந்து அதுதான் உண்மை என்று தொடர்ச்சியாக வாந்தி எடுத்துக்கொண்டு அந்த வாந்தியையும் ஒரு மணி நேரம் ஊடகங்களை வைத்து ஒளிபரப்பி கொண்டு அதன் மூலம் நாங்கள் எடுப்பதுதான் சட்டம் நாங்கள் நடப்பதுதான் ஆட்சி என்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிற பாஜகவை அம்பலப்படுத்த வேண்டும் அதனுடைய தலைவரை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நான் முதலில் ஒன்றை சொல்லிவிடுகிறேன் நம்முடைய மரியாதைக்குரிய பாஜகவின் தலைவர் பொறுப்பில் இருக்கிற அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் தொடர்ச்சியாக ஒரு ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பெயரை அவர் பள்ளி நடத்துகிறார் இவர் பள்ளி நடத்துகிறார் அல்லது தலைவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள் இந்த நாட்டில் இப்போது இருக்கிற பிரச்சனை யார் பள்ளி நடத்துகிறார்கள் என்பதா அல்லது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய சர்வ சிக்ஷா என்கிற திட்டத்தினால் கொடுக்க வேண்டிய சமகரக சிக்ஷா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அந்த திட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட வேண்டிய நிதியை தருவதா என்பதுதான் இங்கே பிரச்சனை அல்லது யார் பள்ளி நடத்துகிறார்கள் என்பது இங்கே பிரச்சனை அல்ல நமக்கு உள்ள கேள்வி கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் மத்திய அரசு ஒன்றிய அரசு தர மறுக்கிறது இன்றைக்கு மாநிலத்தில் கட்சி நடத்தி கொண்டு ஒரு கவுன்சிலர் ஆவதற்கு கூட வக்கற்ற அண்ணாமலை ஏன் தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை அவரால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி என்னுடைய கையில் இருக்கிற ஆவணம் இந்த ஆவணம் தான் சமகரக சிக்ஷா அபிஞான் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் போடப்பட்ட ஒப்பந்தத்தினுடைய ஆவணம் இந்த ஆவணத்தில் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்திய அரசினுடைய செயலர் மத்திய அரசினுடைய செயலர் பிஜ்வாத் ஷா என்பவர் கையெழுத்திடுகிறார் அந்த அடிப்படையில் இந்த அறுபத்தி ஒரு பக்க எம்ஓயூல ஒன்பதாவது பக்கத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு காட்ட வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம் அந்த அடிப்படையில் தமிழ்நாடு இந்த திட்டத்திற்கு செய்ய வேண்டியவைகள் என்ன அப்படின்னு மாநிலத்திற்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி என்ன அந்த நிதியை ஏறக்குறைய பத்தாண்டுகளாக தொடர்ச்சியாக அதிமுக ஆட்சியில் அவர்களுக்கு கைகூலியாக இருந்த அதிமுக கொடுத்து வந்தவர்கள் நாம் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பிறகு அந்த திட்டத்திற்கான நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்து நிறுத்துகிறார்கள் இந்த ஆண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய கோட்டேலி என்று சொல்லக்கூடிய காலாண்டு நிதியான ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி கோடி ரூபாயை கேட்டால் மத்திய ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார் நீங்கள் மும்மொழி கொள்கையையும் புதிய பாடத்திட்டத்தையும் அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை ஏற்றுக்கிட்டால் நாங்கள் நிதி தருவோம்னு சொல்கிறார் அப்படிப்பட்ட எந்த கண்டிஷனும் இந்த அறுபத்தி ஒரு பக்க ஆவணத்தில் இல்லை நாம் கையெழுத்திட்டு இருக்கிற மாநில அரசின் சார்பாக எந்த ஆவணத்திலும் இந்த திட்டத்தை கையெழுத்திடப்பட்டால்தான் அல்லது புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் இந்த நிதி என்பது கிடையாது இது ஏறக்குறைய நம்முடைய பழங்காலம் தொட்டு இடைநிற்றலுக்கான சாதாரண சாமானிய மக்கள் குழந்தை தொழிலாளராக இருந்து அதன் மூலம் பள்ளியில் இடைநிற்றல் வருகிற போது அந்த மாணவர்களை கண்டெடுத்து அவர்களுடைய கல்வி வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு மகத்தான திட்டம் இது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருந்த போது கொண்டு வந்தது டாக்டர் கலைஞர் வலியுறுத்தினார் அதைத்தான் அனைவருக்கும் கல்வி என்ற அடிப்படை திட்டத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதன் மூலம் மத்திய அரசாங்கம் அறுபது நிதி அறுபது சதவீதமும் மாநில அரசாங்கம் நாற்பது சதவீதம் நிதி கொடுக்கப்படுகிறது இப்போது எங்களுடைய கேள்வி நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கேள்வி வைத்தார் தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஏன் இந்த ஆண்டு தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்கப்படவில்லை பீகாருக்கு ஆந்திராவிற்கு தெலுங்கானாவிற்கு ஒரிசாவிற்கு போன்ற இடங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிற நிதியை ஏன் எங்களுக்கு கொடுக்கவில்லை அதை போலவே இரண்டு நாட்களுக்கு முன்னால் தேசிய ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்திற்கு கொடுக்க வேண்டிய ஒன்றிய அரசினுடைய நிதியை எங்களுக்கு தரவில்லை என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு முதலமைச்சர் ஒன்றிய அரசை கேட்கிறார் நாங்கள் கேட்பது ஒன்றுதான் தமிழ்நாட்டு மக்களை பாஜகவிற்கு பிடிக்கவில்லை தமிழ்நாட்டு மக்களை பாஜகவை தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் ஒன்றியத்தில் இருக்கிற அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒட்டுமொத்த நிதியையும் படைமாற்றம் செய்து கபலீகரம் செய்து எங்கள் மக்களின் உணர்வுகளை மட்டுமல்ல எங்கள் பள்ளி பிள்ளைகளினுடைய கல்வியில் பாஜக அரசு கை வைக்கிறது அந்த பாஜக அரசினுடைய பிரதிநிதியாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கிறார் அதை கடந்து எதுவும் அறியாத தற்கொறியாகிய ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர் இங்கே இருக்கிறார் நேற்றைக்கு பத்திரிகையாளர்கள் ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீர்கள் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற பள்ளிகளில் தமிழ் கட்டாய பாடம் இல்லை என்று சொல்லி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஒரு பள்ளி என்று சொல்லக்கூடிய கட்டாய மொழி என்று காட்டினார் நான் பத்திரிகையாளர்கள் வாயிலாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்றைக்கும் இந்தி திணிப்பிற்கு எதிரி ஐம் ரிப்பீட்டிங் தானே தவிர இந்திக்கு எதிரி அல்ல ஆனால் ஒன்றிய பாஜக அரசினுடைய நோக்கம் ஹிந்துத்துவா என்கிற அடிப்படையில் முதலில் திணித்து சமஸ்கிருதத்தை கொண்டு வருகிற அயோக்கியத்தனத்தையும் எழுத்து வடிவம் கூட இல்லாத ஒரு மொழிக்கு கோடிக்கணக்கான ரூபாயை ஒதுக்கி எங்கள் தாய்மொழியான தமிழ் மொழியை புறக்கணிக்கிற செயலை ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது இதையெல்லாம் கணித்துதான் என் படது எனக்கு பின்னால் இருக்கிற டாக்டர் கலைஞர் இருக்கிறாரே அவருடைய ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சட்டம்

இதுல எம்பி நடத்துற ஸ்கூலு விஜய் நடத்துற ஸ்கூலு ஏன் அண்ணாமலை ஒய்ஃப் நடத்துற ஸ்கூலு இதெல்லாம் கிடையாது யார் இங்கே பள்ளி நடத்தினாலும் தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போட்ட சட்டத்தை உங்களுக்கு காட்டுகிறேன் தமிழ் பாடம் கட்டாயம் இந்த அடிப்படை அறிவு கூட ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டம் போட்டோம் சார் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இந்த அடிப்படை தரவு கூட தெரியாம தற்கொலைத்தனமா உட்கார்ந்துகிட்டு ஆங்கில பாடம் கட்டாயம் தமிழ் பாடம் கட்டாயம் இல்லைன்னு கேள்வி கேட்கிறார் நான் இன்னொரு விஷயத்தை சொல்றேன் இந்த சட்டத்தை எதிர்த்து இந்த சட்டத்தை எதிர்த்தது முதல்ல யார் தெரியுமா ஒன்றிய அரசு கல்வி நிறுவனங்கள் அதாவது பாஜக இன்றைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்கள் தான் இதை எதிர்த்தாங்க இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில இருந்து கேஸ் போட்ட ஸ்கூல் எதுன்னு கூகுள்ல போய் அண்ணாமலை பார்க்க சொல்லுங்க அப்படி பார்த்தா ஒரு வித்தியாசிரமும் தெரியும் அந்த வித்தியாசிரமும் யார் பின்னணியில இயங்குறதுங்கிறது தெரியும் உச்சநீதிமன்றம் சொன்னது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஆறு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டம் செல்லும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு அப்ப அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாட்டின் எல்லா பள்ளிகளிலும் ஐசிஎஸ்சி சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எல்லோருக்கும் தமிழ் கட்டாயம் சார் இந்த குறைந்தபட்ச அறிவாவது அந்த தற்கொலை தலைவர் அண்ணாமலைக்கு இருக்கிறதா என்பது என்னுடைய கேள்வி இப்படி எல்லாற்றையும் பொய்யா மறைச்சி மக்கள் மத்தியில் இப்ப இருக்கிற பிரச்சனை என்பது மொழிக் கொள்கையா மொழிக் கொள்கையினுடைய பிரச்சனையில உங்களுடைய மும்மொழி கொள்கை திட்டம் என்ன நான் புதிய கல்வி கொள்கையை பத்தி ஒரு மணி நேரம் பேசலாம் புதிய கல்வி கொள்கையினுடைய அந்த இருபத்தி ஏழாவது பக்கத்துல நாலாவது பாரா போர் பாயிண்ட் தேர்ட்டின் அண்ட் போர் பாயிண்ட் போர்டீன் தெளிவா சொல்லுது மூன்று மொழி நடத்தப்படும் இரண்டு மொழி இந்திய மொழி வேறு நாட்டின் மொழி ஒன்று இருக்கலாம் ஆனால் அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா சமஸ்கிருதம் ஒரு மொழியாக இருக்கும் இதுதான் ஆரிய தந்திரம் இதுதான் பூனைக்குட்டியை வெளியே வருவதற்கான சூழ்ச்சி நீட்சி கேட்டா உங்க பிள்ளைங்களா இந்தி படிக்குது உங்க பிள்ளைங்களா இந்தி படிக்குது எங்க பிள்ளைங்க இந்தி நான் அண்ணாமலைக்கு சொல்லுகிறேன் இங்க யாரும் இந்திக்கு எதிரி இல்லை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லுகிறோம் சட்டப்பூர்வமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை ஒன்றிய பாஜக அரசு தடுக்கிறது தட்டி கேட்பதற்கு தகுதி இல்லாத உட்கார்ந்து கொண்டு இவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள் அவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள் என்று சொல்லுவது மடமைத்தனம் பேடிமைத்தனம் எங்க தலைவரை பார்த்து கெட் அவுட் கெட் அவுட் மோடி மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நின்ற தேர்தலில் எதிர்த்து நின்ற அனைவரும் டெபாசிட் இழந்தவர்கள் இன்றைக்கு கோடான கோடி இளைஞருடைய நம்பிக்கையாக இருக்கிற மாண்பிற்கு மரியாதைக்குரிய துணை முதலமைச்சரை பார்த்து ஒருமையில் விழிக்கிறார் கேவலம் கவுன்சிலர் கூட ஆக முடியாத தற்கூரிய அண்ணாமலை எங்கள் தலைவர்களை பார்த்து கேள்வி கேட்பதற்கு என்ன எங்களை கருத்து போஸ்ட் ஓட்டுவேன் போஸ்ட் ஓட்டுவேன் செங்கலை புடுங்குவேன் செங்கலை புடுங்கிறதுக்கு கொத்தனார் இருக்கார் எங்க யாராவது அடைச்சிக்கிச்சுன்னா நாங்க அவங்கள கூப்பிட்டு பார்த்துப்போம் அண்ணாமலை எங்களுக்கு தேவையில்லை எங்க துணை முதல்வர் சொன்னார் அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்க சார் அரசியலில் ஒரு கண்ணியம் தேவைப்படுகிறது இப்படி தற்குறித்தனமாக நாலு பேப்பரையும் வாட்ஸ்அப்பையும் வச்சுக்கிட்டு தான் பேசுவதுதான் உண்மை என்றோ அல்லது மக்களை ஏமாற்ற முடியாது எதற்கு நாங்கள் ஆவணங்களோடு வந்திருக்கிறோம் நீங்க இந்த புதிய கல்விக் கொள்கை வந்த போது நாங்கள் அப்ப ஆட்சியில் இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு காலகட்டங்களிலேயே அன்றையுடைய எங்களுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கல்வியாளர் குழுவை அமைத்து அந்த கல்வியாளர் அன்றைக்கே நாங்கள் ஒன்றிய சொன்னோம் மும்மொழி கொள்கை திட்டம் தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது ஏன் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை இந்த மண்ணுக்கும் மாநிலத்திற்கும் தேவையான மொழிக் கொள்கையை உருவாக்கி அவர்தான் இருமொழி கொள்கையை கொண்டு வந்து சேர்த்தார் அந்த இருமொழி கொள்கையின் அடிப்படையில் இந்த மாநிலம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது ஒப்பீட்டளவில் நான் பொதுமக்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன் சார் உத்தரப்பிரதேசத்துல மும்மொழி கொள்கைங்கிறாங்க மூணு மொழி எந்தெந்த மொழின்னு அந்த தற்கொலை அண்ணாமலை கேட்டா தெரியல ஏன் தெரியலன்னா அங்க இருக்கக்கூடிய மொழிகள் அழிந்து போய் இருக்கிறது அவருடைய தாய்மொழி அழிந்து போய் இருக்கிறது நான் இந்த நிகழ்வின் மூலம் ஒரு செய்தி சொல்லுகிறேன் ஒன்றிய அமைச்சர் கல்வி ஒன்றிய அமைச்சர் இருக்காரே தர்மேந்திர பிரதான் அவர் ஒரிசாவை சார்ந்தவர் அவர் ஒரிசாவை சார்ந்தவர் அவருடைய தாய்மொழி ஒரிசா அந்த தாய்மொழி இன்றைக்கு எங்கே இருக்கிறது அங்கே இந்திய ஆதிக்கம் தலைவரி தாடுகிறது தவிர தாய்மொழி அழிக்கப்பட்டு விட்டது அதையும் கடந்து ஒரு விஷயம் சொல்லுகிறேன் இவருடைய முழு நோக்கம் சமஸ்கிருதம் கத்துக் அதன் மூலம் வருணாசிரம தர்ம ஆட்சியை கொண்டு வந்து நிலைநிறுத்துவதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய மூலம் இங்க பிரச்சனை புதிய கல்விக் கொள்கையா அல்லது யார் இந்தி படிக்கணும் யார் பிரெஞ்சு படிக்கணும் அல்லது யார் ஜெர்மன் படிக்கணுங்கிறது இல்லை அண்ணாமலை வீட்டு பிள்ளைகளை பிரெஞ்சு படிக்கட்டும் ஜெர்மன் படிக்கட்டும் என்ன வேணா படிக்கட்டும் நம்முடைய கேள்வி எங்கள் பிஞ்சு குழந்தைகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவின் குடிமக்கள் நான் அடிக்கோடு இருக்கிறேன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய குடிமக்கள் ஒன்றிய அமைச்சகத்தின் கீழ் நாங்கள் வாழுகிற குடியுரிமை பெற்றவர்கள் ஏற்கனவே ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு விட்டு அந்த ஒப்பந்தத்திற்கான படத்தை தர வேண்டும் என்று சொன்னால் நீ இந்தி கட்டாயம் படிக்க வேண்டும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எதேச்சை அதிகாரம் எதேச்சை அதிகாரம் அண்ணா சொல்லுவார் இஃப் வி வாண்ட் டு ஃபாலோ தி டெமோக்ரஸி த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல்சோ ஷுட் ஃபாலோ ஆன் தி டெமோக்ரஸி என்று சொல்லுவார் ஜனநாயகத்தை நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்றால் நீங்களும் பின்பற்ற வேண்டும் அந்த பின்பற்றினால் மட்டும்தான் அது ஜனநாயகம் நீங்கள் சர்வாதிகாரத்தையும் எதேச்சை அதிகாரத்தையும் திட்டங்களின் மூலம் கொண்டு வந்து மோடி சர்க்காரோ அல்லது அவருக்கு இணையாக எடுபடியாக இருக்கிற வேறு யார் இங்கே பேசினாலும் தமிழ்நாடு மற்றொரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு தயாராகும் எங்கள் உரிமைகளை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டிய வகையில் மீட்டெடுப்போம் அவங்களுக்கு ஒரு கவுன்சிலர் கூட தகுதி இல்லை நாங்க மக்கள் கருத்தை கேட்டுத்தான் அவர்கள் எல்லா முடிவும் எடுப்பார்கள் என்று சொன்னால் நீட்டு வேண்டாம் என்று இரண்டு கோடி பேர் தமிழ்நாட்டில் கையெழுத்திட்டு அனுப்பினோம் இரண்டு கோடி பேர் தமிழ்நாட்டில் கையெழுத்திட்டு அனுப்பினோம் அந்த காகிதம் எங்கே இருக்கிறது பதில் சொல்ல சொல்லுங்க அண்ணாமலைய மக்களின் ஒப்பீனியன் அடிப்படையில் தான் நீங்க செயல்படுவீங்க நீட்டுக்கு நாங்க எடுத்து அனுப்பினோம் ஏன் இதே புதிய கல்வி கொள்கை புதிய கல்வி கொள்கை எங்களுக்கு வேண்டான் ஆசிரியர்கள் மாணவர்கள் ஏற குறைய ரெண்டு கோடி பேருக்கு மேல பொதுமக்கள் உட்பட ரெண்டு கோடி பேருக்கு மேல கையெழுத்திட்டு அனுப்பினோம் நாங்க கருத்துக்களை அனுப்புகிறோம் எந்த கருத்தையாவது நீங்க ஏத்துக்கிட்டீங்களா ஏத்துக்கல அப்போ முதலமைச்சர் சொன்னார் எங்கள் மக்கள் கருத்தை நீங்கள் ஏற்கவில்லை ஆகவே நாங்கள் எங்கள் மாநிலத்திற்கு என்று பாடத்திட்டத்தை உருவாக்குவதற்கு ஒரு குழுவை அமைக்கிறோம்னு உருவாக்கின அதனால மக்கள் செல்வாக்கு இல்லாத ஊடக வெளிச்சத்தில் அதிகாரத்தின் அடிப்படையில் பயணிக்கிறவர்களுக்கு வந்து அது ஒரு பத்து பேரை கூட்டி உட்கார வச்சுட்டு நேத்திக்கு நீதிமன்றம் சொன்னுச்சுல்ல திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற மக்களே அமைதியாக தான் இருக்கான் நீங்க எங்க இருந்து வந்து என்ன பிரச்சனையை கிளப்புறீங்கன்னு அந்த மாதிரி எங்க வாய்ப்பு கிடைக்கி எங்க பிரச்சனையை கிளப்புறாங்கிறதுனா அதெல்லாம் பொருட்டல்ல மக்கள் திராவிட மாடல் ஆட்சியின் பக்கமும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கமும் நிற்கிறார்கள் சார் நான் இப்ப மூணு விஷயத்த சொன்னேன் இந்த இன்னைக்கு நடந்த மூணு விஷயம் ஒன்று இந்த கல்வி ஒரு தொகை அதை போலவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தொடர்ச்சியா மூணு முறை தர்மேந்திர பிரதான சந்திச்சார் அதற்கு பிறகு எங்களுடைய மக்களவை குழு தலைவர் மரியாதைக்குரிய ஐயா டி ஆர் பாலு அவர்கள் சந்திச்சார் அதற்கு பிறகு நம்முடைய மரியாதைக்குரிய மாநிலங்கள துணைத் தலைவர் கனிமொழி அவர்களும் போய் அமைச்சரை சந்திச்சார் தொடர்ச்சியா துணை முதலமைச்சரும் இந்த கோரிக்கையை வைத்தார் முதலமைச்சரும் தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்கிறார் அப்படி கோரிக்கை வைக்கிற போது அந்த கோரிக்கைக்கான நியாயம் எங்கள் பக்கம் இருக்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி சட்டப்பூர்வமாக எங்களுக்கு வழங்க வேண்டிய பணம் பிச்சை பிச்சை எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை தேசிய பேரிடர் மீட்பு பேரிடர் மீட்பு நிதி வரல ஏன் வரல எதுக்கு வரல பீகாருக்கு பட்ஜெட் போடுறீங்க ஆந்திராவுக்கு பட்ஜெட் போடுறீங்க ஏன்னா உங்க ஆட்சி ஒன்றிய அரசு நிக்கணும்னா இந்த ரெண்டு நாற்காலியினுடைய கால்கள் தேவைன்னு அவங்களுக்கு நிதி ஒதுக்குறீங்க இந்திய ஒன்றியத்தில் அங்கம் தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தில் அங்கம் தமிழ்நாடு அதைப் போலவே மூன்று நாட்களுக்கு முன்னால் முதலமைச்சர் சொன்னார் தேசிய குழந்தை வளர்ச்சிக்கான நிதியை ஒதுக்கலன்னு இப்ப தொடர்ச்சியா நாங்க வைக்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல ஒன்றிய அரசு அதிகாரத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை புறக்கணிக்கிறாருங்களுக்காக தொடர்ச்சி இது வந்து எக்ஸாம்பிள் தான் இப்படி நீங்க ஒவ்வொன்றையும் பட்டியலிட்டீங்கன்னா இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்புக்கு நேரமே பத்தாது. கெட் அவுட் திரும்ப ஒரு விஷயம் சொல்றேன்ங்க. மக்கள் தன்னலர்ச்சியாக பேசுவதற்கும் மக்கள் தன்னலர்ச்சியா ரோட்டில் கோலம் போட்டு எங்களுக்கு நிதி எங்களுக்கு வேணும் எங்களை வஞ்சிக்காத பாஜக அரசே அப்படின்னு பேசுறதுக்கும் வாட்ஸ்அப்புக்கு பத்து பேரை சம்பளத்துக்கு வேலைக்கு உட்கார வச்சு சம்பளத்தின் அடிப்படையில் ஒரு சென்டரை உருவாக்கி அதன் மூலம் போடுறதுக்குமான வித்தியாசம் இருக்கு நீங்கள் இன்னைக்கு போய் கெட் அவுட் மோடின்னு போட்டிருக்கிறது ஆர்கானிக் ரீச் அப் பாருங்க நாளைக்கு அவங்க போட போகிற கூலிக்கு மாரடிக்க போகிற கூட்டத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் சார் ரொம்ப அற்புதமான கேள்வி சார் கேந்திர வித்யாலயா பள்ளிக்கு தேவைனா ஆசிரியரை கொடுப்போம் மாநில அரச கடிதம் எழுத சொல்லுங்க சவால் விடுறார் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய அரசியல் வரலாறு என்ன இந்த திராவிட மண்ணுக்காக அந்த குடும்பம் இழந்த இழப்பு என்ன பாரம்பரியம் என்ன உனக்கெல்லாம் என்ன தெரியும் உனக்கெல்லாம் என்ன தெரியும்னு வா போன்னு பேசுது இந்த தற்குறி கவுன்சிலராக நிற்கிறது கூட தகுதி இல்லாத ஒரு ஆள் எந்த நின்ன எல்லா தேர்தல்லையும் தோத்து ஓடின ஆளு யாரை பார்த்தும் மரியாதை இல்லாம பொதுவெளிகள்ல ஒருமையில பேசக்கூடிய ஒரு அயக்கத்தனத்தை முதல்ல தடுத்து நிறுத்தணும் அவர் கேட்கிறார் நீங்க வந்து கேந்திர வழிதியா பள்ளிகள்ல தமிழ் ஆசிரியர்கள் இல்ல அப்படிங்கிற கேள்விக்கு எதுக்கு மாநில அரசு கடிதம் கொடுக்கணும் முதல் பேசிக் சிம்பிள் கொஸ்டின் அந்த பள்ளியினுடைய முழு கட்டுப்பாடு மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடு அது மாநில அரசினுடைய பள்ளி கல்வித்துறையின் கீழ் வரல இட் இஸ் டோட்டலி அண்டர் இஸ்ஆர் டிபார்ட்மெண்ட் உயர்கல்வி துறையான ஒன்றிய அரசின் கீழ் வருது அதுக்கு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் தானே சொல்றாரு தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னு அப்படி தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குற லட்சணம் இந்த ஒரே விஷயத்தில் தெரிஞ்சு போயிருது இவங்க அடிக்கடி சொல்ற ஒரு பொய் ஏன் இவங்க கேட்கலன்னு இந்த செய்தி பாருங்க ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மரியாதைக்குரிய நாடாளுமன்றங்களில் மாங்களவையுடைய குழு தலைவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் நேரடியா யாரு அப்ப இருந்த கல்வித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேவி பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர் நியமிக்கணும்னு சொல்லியிருக்கோம் அதையும் மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் அவர் கேட்ட கேள்வியும் இவர்கள் கொடுத்த பதிலும் அண்ணாமலையோட லட்சணம் இதை தெரிஞ்சிடும் அண்ணாமலை சொல்ற லட்சணம் தற்கொலை லட்சணம் அறிவு லட்சணம் இதுல தெரிஞ்சிடும் ஏன் இந்த வார்த்தையை தடுமனாக பயன்படுத்துகிறோம் என்றால் நான் உள்ளபடியே வருத்தப்படுகிறேன் நான் உள்ளபடியே வருத்தப்படுகிறேன் எந்த அறிவும் இல்லாமல் குறைந்தபட்ச தகுதி இல்லாமல் வாய்க்கு வந்ததை எல்லாம் நாங்க இப்ப பேசணுமே எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமா காட்டுறோம் அவர் கேட்ட கேள்விக்கு வித் த மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன் வி ப்ளீஸ் டு ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் வேகன்சி கொடுத்துருக்கோம் இந்தந்த பள்ளிகளில் வெதர் த மினிஸ்ட்ரி ஹாஸ் மெக்கானிசம் டு அப்பாயிண்ட் தமிழ் லாங்குவேஜ் வித்யாலயா திமுக மாநிலங்களவை குழு தலைவர் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா நாடாளுமன்றத்தில் கேட்ட கேள்வி அமைச்சர் என்ன சொல்றாரு

இவரு நாங்க கடிதம் எழுதணுமா இவர் தூக்கி கொண்டு போய் கொடுத்து அடுத்த நாள் டீச்சர் அப்பாயின் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுக்கு தமிழ் டீச்சர் அப்பாயின் இது ஒன்றிய அரசின் மொழி சார் இவங்க தான் சொல்றாங்க நாங்க தமிழை வளர்க்க போகிறோம் அப்படின்னு இதெல்லாம் ஏமாற்றுத்தனம் அயோக்கியத்தனம் சார் அது ஏற்கனவே இருக்கிற கள்ளக்கூட்டணின்னு தான் நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வரோம் நீங்கள் வந்து உங்கள் உங்கள் நினைவுகள் இருக்கும் இருந்தாலும் ஒரு நினைவூட்டலை சொல்லுகிறேன் இந்த புதிய கல்விக் கொள்கை வருகிற போது அன்றைக்கு வந்து யார் முதலமைச்சராக இருந்தது கருத்து கேட்பு கூட்டங்கள் போது யார் முதலமைச்சராக இருந்தது தான் நம்ம பதினோரு தோல்வி பழனிசாமி அவர்கள் புதிய கல்விக் கொள்கை குறித்து அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது என்ன செய்தார்கள்னு யாராவது ஒருத்தர் ரிமைண்ட் பண்ணுங்க நாங்கள் எதிர்கட்சி அப்போ எங்களுடைய முதல் இன்றைய முதலமைச்சர் அன்றைய தலைவர் எதிர்கட்சி தலைவர் சொன்னாரு நாங்கள் புதிய கல்வி கொள்கை ஆராய்வதற்கு கல்வியாளர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைத்தோம் இதே அறிவாலயத்தை மக்கள் எங்களுக்கு நம்பிக்கை மக்கள் எங்களை நம்புகிறார்கள் ஆக அவர்களுடைய வளர்ச்சியில் சித்தாந்தத்தில் நாங்கள் கவனம் கொள்ளுகிறோம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த போது ஒரு ட்விட்டு போட்டு அரை மணி நேரம் கழிச்சு பண்ண வரலாறு தமிழ்நாட்டில் இருந்துச்சு என்னன்னா மும்மொழி கொள்கை தேவைதானே அப்படின்னு ஒரு ட்விட் போட்டார் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாரும் சேர்ந்து கண்டன குரல் உடனே அந்த ட்விட்டரை டெலிட் பண்ணிட்டார் அந்த ட்விட்டரை டெலிட் பண்ணிட்டார் அப்படிப்பட்ட அறிவு தெளிவு நாணயம் உள்ளவர்கள் எப்படி பேசுவார்கள் டங்ஸ்டன் விவகாரத்தில் என்ன பேசுனாங்க மாநில அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்னு வாய்க்கிலேயே பேசிய பத்து தோல்வி பழனிசாமி மத்திய அரசை வலிக்காமல் வலியுறுத்துகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார் வலிக்காமல் வலியுறுத்துகிறோம்னு பயன்படுத்துகிறார் இந்த ரெண்டு பேரும் தங்களுடைய நாற்காலிக்காக தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்தவர்கள் அவர்கள் ஆட்சி ஆட்சிப்பிடத்துக்கு வருவதற்கு அவர்கள் ஆட்சியின் மூலம் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் விளைவித்தது இந்த ரெண்டு பேரும் ஆக அதை நம்ம மறந்துட முடியாது சார் நான் திரும்பவும் சொல்கிறேன்ல அண்ணாமலைக்கு கேள்வி கேட்குற எந்த தகுதியும் இல்லை ஏன் தகுதி இல்லைன்னா எந்த விதமான தரவுகளும் இல்லாமல் அவர் பேசுகிறார் நான் ஒரு செய்தி சொல்கிறேன் எந்த பத்திரிக்கையும் படிக்கிறது இல்லை டெல்லிக்கு முதலமைச்சர் போனார் சார் அங்கே தமிழ் வழியில் நடத்தக்கூடிய பிள்ளைகளுக்கும் பள்ளிகளுக்கும் புத்தகங்கள் தேவைன்னு கேட்டாங்க கேட்ட உடனேயே முதலமைச்சர் அவருடைய சார்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை அனுப்பி டெல்லிக்கு அனுப்பி முதலமைச்சரை சந்திச்சு அங்க தேவையான விடயங்களை செஞ்சு கொடுத்து பள்ளிக்கு தேவையான புத்தகங்களை கொடுத்தார் ஒன்று மும்பை மகாராஷ்டிராவுக்கு போனார் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தமிழ் படிக்கிற பிள்ளைகளுக்கு வசதி இல்லைன்னு முதலமைச்சர்கிட்ட சொன்னாங்க சொன்ன உடனேயே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அங்க அனுப்பி கூட செயலாளர் போய் தமிழ் படிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் எதிர்கட்சியாக எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் தோற்று போயிருக்கிற மரியாதைக்குரிய நடிகை ரோஜா இருக்காங்க இல்லையா ரோஜா அவங்க கல்வி அமைச்சர் அந்த அமைச்சரா இருந்தாங்க அந்த ஏதோ ஒரு துறையினுடைய அமைச்சர் அப்ப சென்னைக்கு வந்து ஒரு பேட்டிக்குள்ள சொன்னாங்க எங்களுக்கு தமிழ் புத்தகம் கிடைக்கல எங்க மாநிலத்துல அப்படின்னு ஒண்ணு முதலமைச்சர் இருபத்தி நாலு மணி நேரத்துல அவர்களுக்கு தேவையான தமிழ் பாட புத்தகங்களை அனுப்பினார் இப்படி எங்களுக்கு எந்த மாநிலம் கோரிக்கை வைக்கிறதோ எந்த மாநிலங்களில் எல்லாம் தமிழ் பல் இருக்கிறதோ அங்கே எல்லாம் சிறமேற்கொண்டு செய்கிறார் அதை விட இன்னொரு செய்தி சொல்றேன் உலக பல்கலைக்கழகங்களில் உலக பல்கலைக்கழகங்களில் சார் இவ்வளவு பேர் பத்து வருஷம் அதிமுக இருந்துச்சு சார் உலக பல்கலைக்கழகங்கள் அப்போதும் இருந்தது அப்போதும் கோரிக்கை வந்தது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் ஏதாவது பண்ணாங்களா ஆனால் தமிழ் வளர்ச்சிக்காக தமிழ் இனத்தினுடைய பெருமையை மாண்பை நிரூபிப்பதற்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற திராவிட பெருஞ்சமூகத்தினுடைய தலைவர் பல கோடிகளை கொண்டு போய் உலக பல்கலைக்கழகங்களுக்கு சார்பாக நான் இருக்கிற அண்ணா அறிவாலயம் இருக்கிறதே இந்த அண்ணா அறிவாலயத்தின் நிதியில் தமிழ் வளர்ச்சிக்கு நிதி கொடுத்த இயக்கம் சார் எங்க இயக்கம் தேங்க்யூ